சிபிஐ விசாரணை என்பது என்னை பொறுத்தவரையில் பல திமுக புள்ளிகளுக்கு தான் பிரச்சனையாக போகுது.
ம். ம்.
ஏன்னா இந்த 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 துயரமான சம்பவம் கரூரில் நடந்ததை, அதில் தாவேக்கு தாவேக்காவுடைய பங்கு என்பது ஒன்றுமே கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுடைய ஆதரவாளர்கள் தான் இறந்துருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க.
ம்.
அவங்க ஒன்றும் எந்த குற்றத்தையும் செய்யலை, எந்த தவறையும் அவங்க செய்யலை.
ம். ம். ம்.
அதனால் வந்து சிபிஐ விசாரணை ஒழுங்காக நடக்கும் என்றால் ரெண்டு விஷயம் அங்கே வரும்.
ம்.
ஒன்று, இது வந்து விபத்தா, தற்செயலாக நடந்த விபத்தா, இல்லை திட்டமிட்டபடியான சதியா?
ம். ம். ம்.
மக்கள் நெரிசல்ல மாண்டார்கள் என்பது அதுதான் உண்மையா, இல்லை அங்கே திட்டமிட்டு நெரிசலை ஏற்படுத்தி கொஞ்சம் பேரை மரணத்தை தழுவ செய்தார்கள் சிலர் உள்நோக்கத்துடன் என்பது உண்மையா?
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து ஆராய வேண்டியிருக்கு.